நான் எவ்வளோ மேட்ச் ப்ளே பண்ணியிருக்கேன், ஆனால் இந்த மாதிரி ஒரு மேட்சை நான் பார்த்ததே கிடையாது.
நம்ம
ஃப்ரெண்ட் ரிக்ஸ்ல இருக்க நம்ம எஸ்கே சீட்டா ப்ரோ பார்த்தீங்கன்னா நம்மளுடைய மேட்ச்ல வந்திருப்பாங்க.
நான்
ஸ்டார்டிங்கில் பார்க்கவே இல்லைங்க. மேட்ச்ல வந்ததுக்கப்புறம் தான் தெரியுது அவரோட நேம் வந்திருக்கும் எஸ்கே சீட்டான்ட்டு.
இது
இதுக்கப்புறமா நம்ம அடிச்சா எப்படிங்க, அதுக்கப்புறம் ஃபிளாக் மட்டும் போட்டு காமிச்சிருப்பேன். சரி என்னடா நம்ம சீட்டா ப்ரோ மட்டும் தான் இருக்காரு, அவங்க டீம் மட்டும் எங்கடான்னு பார்த்துட்டு இருப்பேன்.
சரி
அதுக்கப்புறம் நீங்களே பாருங்க மேல இருந்து இறங்கியிருப்பாங்க.
இது
அதுக்கப்புறம் அவங்க டீம் மட்டும் வந்திருப்பாங்க. எமௌண்ட்லாம் போட்டு ஃபன் பண்ணிட்டு இருப்போம். இந்த மாதிரி உங்களுடைய ஃப்ரெண்டே உங்களுடைய மேட்ச்ல வந்திருக்காங்களான்ட்டு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.
இந்த எல்லாமே
எல்லாமே எமௌண்ட் போட்டுட்டு இருந்திருப்பாங்க. நம்ம இதுக்காக ஒரு பிஜிஎம் போட்டுடலாமா?
என் ஃப்ரெண்ட போல யாரு மச்சான்? அவன் ஃப்ரெண்ட.
போதும், எமௌண்ட்லாம் போட்டு ஃபன் பண்ணியாச்சா. இதுக்கப்புறம் பாருங்க, நான் அடிக்கிற பிளேயர் வந்து பார்த்தீங்கன்னா ரீஜன் பிளேயர் அலப்பற கார்டுன்னு வச்சிருப்பாரு. அவருக்குமே ஒரு ஒன் டேப் போட்டு விட்டு கில்லிமே எடுத்துருவேன்.
இது
அப்புறம் லாஸ்ட் சொன்னே வந்துருங்க. இதுக்கப்புறம் பாருங்க ஒரு சம்பவமே இருக்கு.
அது
என்ன ப்ரோ சம்பவம்னு கேட்டீங்கன்னா நான் கடைசியில சொல்றேன், வெயிட் பண்ணி ஃபுல்லா மட்டும் பாருங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனல்ல புதுசா பாக்குறவங்க லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணி வச்சுங்க.
அது நீங்க
நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணா கூட பரவாயில்லைங்க, ஒரு லைக்னாச்சும் போட்டு பாருங்க.
இப்ப இது சீட்டா
இப்பெல்லாம் வர வர லைக் கூட பண்ண மாட்டீங்க. அப்புறம் பாருங்க சீட்டா ப்ரோ செத்து போயிடுவாரு. அப்புறம் வர அடிச்சிருவானுங்க. நான் ஒரே ஒருத்த மட்டும் தான் இருக்கேன் எங்க டீம்ல.
நான்.
நானும் அடிக்கலாம் தாங்க பார்த்தேன், என்னையுமே அடிச்சிருவானுங்க.